எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் முஸ்தபா நுரானி. ஆஹ் நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகத் ஆதரவு மாற்றுத்திறனாளி இல்லத்துல இருந்து ஒரு விஷயம் வீடியோ பதிவுக்காக இங்க வந்திருக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். ஆஹ் ஏன்னா ஊர் பேர் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை சொல்றதுக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து வீடியோல வர வரைக்கும் அவங்க ரொம்ப கொச்சப்பட்டு நம்ம மெயினா எனக்கு என்ன ஒரு இதுன்னா, இந்த நம்ம பொண்ணு, அவங்க பொண்ணு வந்து அஹ் பேரு பேர் வந்து பாத்தீங்கன்னா சஃப்ரின் இந்த பொண்ணு பேரு. ஆஹ் இவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை. ஆஹ் இவங்க வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் ஆஹ் மா- மாற்றுத்திறனாளி பள்ளியில படிக்கிறாங்க. பிளஸ் வந்து கவர்மெண்ட்ல கிடைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்குள்ள விஷயத்தை வச்சுதான் அவங்க வாழ்க்கை இது பண்றாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு வீட்டுல வேலை பாக்குறாங்க. வீட்டு வேலைக்கு போய் தான் இது பண்ணா, கணவர் கிடையாது, சரியா? ஆஹ் இன்னொரு பொண்ணு இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பரவாயில்ல, அவங்க ஸ்கூல் படிக்கிறாங்க, லெவன்த்து படிக்கிறாங்க. ஆஹ் இந்த பொண்ணோட ஆசை என்னன்னா, அவளுக்கு இன்னும் நல்லா படிக்கணும் ஆசை இருக்குது. ஆஹ் ஆனா இப்போ வந்து நம்மகிட்ட வந்து ரெக்வஸ்ட், உனக்கு என்னம்மா வேணும் ஆக்சுவலா கேட்டா, சஃப்ரீன் உனக்கு என்ன வேணும்?
சரி சரி சைக்கிள்.
சைக்கிள் வேணுமா அவளுக்கு? சரியா, புது சைக்கிள் வேணும்னு கேட்டு நம்மள வந்து நம்ம ராகத் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளி வந்து வந்து நாடி இருக்காங்க. ஆஹ் பிளஸ் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் நம்மள்ட்ட வந்து சப்போர்ட் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு எங்களால முடிஞ்ச ஆஹ் இந்த ரமதான் மாதம் இருக்கிறதுனால நாங்க வந்து எங்களால முடிஞ்சது வந்து நாங்க அரிசி இதெல்லாம் நாங்க அவங்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கிறோம். ஆஹ் நீங்களும் இந்த குழந்தைக்காக ஆஹ் எல்லாரும் ப்ரே பண்ண, அந்த குடும்பத்துக்காகவும் ப்ரே பண்ணி அந்த குழந்தை நல்லா படிச்சு நல்லதா இப்ப பெரிய பொண்ணாவும் ஆயிட்டா. வேற வயசு பாத்தீங்கன்னா பதிமூணு வயசு தான் ஆகுது. ஆனா சின்ன குழந்தை மாதிரி இருக்கிறா. ஆஹ் எல்லாரும் அந்த குழந்தைக்காகவும் நீங்க ப்ரே பண்ணணும், நல்லா படிக்கணும், நல்லா வந்து அவ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட இது. சோ இதான் ம- நன்றி. நான் உங்கள் முஸ்தபா நூரானி, ஆஹ் ராகத் ஆதரவற்ற மாற்றுத்திறனாளி இல்லம், ஆஹ் முதலியார்பட்டி, தென்காசி மாவட்டம். எதுக்கு அழுவுறீங்க?
சரியா வரணுமா?